ராஜு, இப்போ நானு மரங்களோட அற்புதமான பயன்களை பத்தி சொல்ல போறேன். அதுக்கு நாம முதல்ல லண்டன்ல இருக்கிற தேம்ஸ் நதிக்கரைக்கு போகணும். வாங்க, நாம லண்டன் போகலாம். இதோ பாருங்க, இதுதான் தேம்ஸ் நதி. இத லண்டன் நகரத்தோட கொடைன்னு சொல்லுவாங்க. ஐயா, எவ்வளவு அழகு! பாவம், இதுக்கும் ஒரு சோதனை காலம். சோதனை காலமா? அப்படின்னா எப்படி வந்துச்சு? சொல்றேன் கேளுங்க. 1957ஆம் வருஷம் இயற்கை வரலாற்று அருங்காட்சியம் என்ற அமைப்பு இத உயிரியல் ரீதியா இறந்து போயிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா நாம மனுஷங்க, நீர்வாழ் விலங்குகள், பறவை இனங்கள், தாவரங்கள் எல்லாம் இந்த தண்ணிய குடிச்சா அவங்களும் இறந்துருவாங்களாம். ஐயோ, இப்படி ஆனதுக்கு யாரு காரணம்? நாம தான். என்ன நாமளா? நாமன்னா நாம இல்ல, நம்மள மாதிரி இங்க வாழுற மனுஷங்க தொழிற்சாலை கழிவுகளை, மனித கழிவுகளை, சாக்கடை கழிவுகளை, இப்படி எல்லா கழிவுகளையும் கலந்து விஷமாயிருச்சு. ஆனா இப்ப இது இவ்வளவு அழகா இருக்கே, இதுக்கு காரணம் நம்ம ஹீரோ தான், மரங்கள். இப்போ லண்டன் விலங்கியல் கழகம் 2021ஆம் வருடம் இந்த நதியை சூழலியல் ரீதியாக மீண்டும் சுறுசுறுப்பான நதின்னு சொல்லி பாராட்டி இருக்காங்க. இது எல்லாமே சத்தியமா மரங்களால தான் முடிஞ்சது. இப்போ வாங்க, நம்ம நாட்டுக்கு போகலாம்.
அன்பு குழந்தைகளே, நம்ம நாட்டில் ஜார்க்கண்ட் மற்றும் மேற்கு வங்கத்தில் ஓடுற தாமோதர் நதி, இப்போ அந்த நதியை உயிரியல் பாலைவனமாக மாற்றிவிட்டார்கள். அப்புறம் கங்கையையும் யமுனையையும் மிக பெரிய அளவில் கழிவுகளை எல்லாம் கொட்டி மாசுபடுத்தியாச்சு. சிவாலிக் குன்றுகளில் உருவாகி பஞ்சாப், ஹரியானா மற்றும் பாகிஸ்தான்ல சில பகுதிகளில் ஓடிக்கொண்டிருக்கிற காகர் ஹக்ரா அப்படின்ற ஒரு நதியை இறந்த நதியாகவே மாற்றிவிட்டார்கள். இந்த நிலைமை தொடர்ந்தால் நம்ம தலைமுறையும் தொலைந்துவிடும். வாருங்கள் குழந்தைகளே, நாம் முதலில் நம்ம வீடுகளில் மரங்களை வளர்ப்போம். இயற்கையை இயற்கையிடமே கொடுப்போம். நம் தலைமுறையை காத்து நிற்போம். இப்போ வாங்க நம்ம இந்த பாடலை கேட்கலாம்.
மரங்களை வளர்க்க வேண்டும், நம் தலைமுறை காக்க வேண்டும். மரங்களை வளர்க்க வேண்டும், நம் தலைமுறை காக்க வேண்டும். ஏக்கரில் இடங்களை வாங்குகிறாய், இருக்கின்ற மரங்களை வெட்டுகிறாய். ஏக்கரில் இடங்களை வாங்குகிறாய், இருக்கின்ற மரங்களை வெட்டுகிறாய். மரம் கேட்பது சிறு இடம்தானே, அதை தரவும் மனம் இல்லையா? மரம் கேட்பது சிறு இடம்தானே, அதை தரவும் மனம் இல்லையா? மரங்களை வளர்க்க வேண்டும், நம் தலைமுறை காக்க வேண்டும். மரங்களை வளர்க்க வேண்டும், நம் தலைமுறை காக்க வேண்டும். உயர உயரும் பல கட்டிடங்கள் ஓசோன் ஓட்டையை அடைக்குமா? நெகிழி மரங்களை நாம் வளர்த்தால் சுவாசிக்கும் காற்றை தந்திடுமா? உயர உயரும் பல கட்டிடங்கள் ஓசோன் ஓட்டையை அடைக்குமா? நெகிழி மரங்களை நாம் வளர்த்தால் சுவாசிக்கும் காற்றை தந்திடுமா? மரங்களை வளர்த்திடு மனிதனே, அந்த இயற்கையும் மனதால் மகிழுமே. மரங்களை வளர்த்திடு மனிதனே, அந்த இயற்கையும் மனதால் மகிழுமே. மரங்களை வளர்த்திடு, நீர்வளம் பெருகிடு, இயற்கையை காத்திடு, தலைமுறை தலைத்திட. மரங்களை வளர்க்க வேண்டும், நம் தலைமுறை காக்க வேண்டும். மரங்களை வளர்க்க வேண்டும், நம் தலைமுறை காக்க வேண்டும். ஏக்கரில் இடங்களை வாங்குகிறாய், இருக்கின்ற மரங்களை வெட்டுகிறாய். ஏக்கரில் இடங்களை வாங்குகிறாய், இருக்கின்ற மரங்களை வெட்டுகிறாய். மரம் கேட்பது சிறு இடம் தானே, அதை தரவும் மனம் இல்லையா? மரம் கேட்பது சிறு இடம் தானே, அதை தரவும் மனம் இல்லையா? மரங்களை வளர்க்க வேண்டும், நம் தலைமுறை காக்க வேண்டும். மரங்களை வளர்க்க வேண்டும், நம் தலைமுறை காக்க வேண்டும்.